பாராளுமன்ற தொகுதி மறுவரையறை முதன் முதலாக அதை முன்னெடுத்தவர் கழக தலைவர் தளபதியார் அவர்கள். அப்போ கூட எல்லாரும் பேசுனாங்க, என்ன இப்போவே இதை முன்னெடுக்கிறாரு, அப்படியா இப்படியெல்லாம் பேசுனாங்க. ஆனால் 2026 தொகுதி மறுவரையறை செய்ய வேண்டியது அவசியம். ஏன்னா அது வரைக்கும் தான் வந்து நம்ம 25 ஆண்டுகளுக்கு மட்டும் போதுமானது வச்சுருக்காங்க. ஒருவேளை தொகுதி மறுவரை செய்கிறதுக்கு ஒரு கமிட்டி போட்டாங்கன்னா அப்புறம் ஒன்றும் சொல்ல முடியாது, அதுக்கப்புறம் ஒன்றுமே செய்ய முடியாது. சித்தம் போக்கு சிவன் போக்குன்னு போயிட்டுருக்கோம். அதனால தான் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் முன்னக்கூட்டியே இது மிக கட்டாயம், இது நம்முடைய தமிழர்களுடைய நலத்தின் மீது தமிழர்களுடைய உரிமையை பாதிக்கக்கூடியது, அது நம்முடைய மக்கள் நலத்தை பாதிக்கக்கூடியதாக இது நம்முடைய தலையில் தொங்குற கத்தின்னு சொல்லி தான் இதை முதல் முன்னெடுப்பாக நம்முடைய கழக தலைவர் செஞ்சாங்க. அதே போல் மார்ச் 5ஆம் தேதி அனைத்து கட்சி கூட்டம், தமிழகத்தை சேர்ந்த அனைத்து கட்சி கூட்டத்தை கூட்டினார். கிட்டத்தட்ட 63 கட்சிகள் அழைக்கப்பட்டதில் 58 கட்சிகள், தமிழகத்தில் உள்ள அத்துணை கட்சிகள் அதில் கலந்துக்கிட்டாங்க. ஒரு பெரும் ஒரு ஆதரவு கிடைச்சது. நம்முடைய முதலமைச்சர் அந்த 58 கட்சிகள் கலந்து கொண்டு இதற்கு மறு வரையறைக்கு ஆதரவாக நியாயமான மறுவரையறை நடைபெற வேண்டும் என்று ஒரு ஒத்த கருத்து உருவாக்கப்பட்டது. ஒரு வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்தது தமிழகத்திலே. அது நம்முடைய திராவிட முன்னேற்ற கழக தலைவர் அவர்கள் நிகழ்த்தி காட்டினார்கள். அதில் எடுக்கப்பட்ட தீர்மானத்தின்படி அதில் என்ன தீர்மானப்படுத்தினாங்கன்னா, நியாயமான மறு வரையறை வேண்டும், நாடாளுமன்ற தொகுதி மறுவரையறை செய்யும்போது நியாயமான ஒரு மறுவரையறை வேண்டும். அதுபோல் இதற்காக தொடர் நடவடிக்கை எடுப்பதற்காக இந்த மறுவரையறையினால் பாதிக்கப்படுகிற பிற மாநிலங்களை இணைத்து ஒரு கூட்டு நடவடிக்கை குழு அமைத்து தொடர்ச்சியாக இதை நடவடிக்கை எடுத்து செல்ல வேண்டும் என்ற தீர்மானம் அந்த அனைத்து கட்சி கூட்டத்தில் எடுக்கப்பட்டது. அதன்படி மீண்டும் நம்முடைய மார்ச் 22ஆம் தேதி நம்முடைய கழகத் தலைவர் அவர்கள் கூட்டு நடவடிக்கை குழு கூட்டத்தை கூட்டினார்கள். அதில் 3 முதலமைச்சர்கள், ஒரு துணை முதலமைச்சர் மற்றும் முன்னாள் அமைச்சர்கள் உள்ளிட்ட 7 மாநிலங்களை சேர்ந்த, அதாவது நம்முடைய தமிழ்நாடு ஒன்று, அது போக தெலுங்கானா, கேரளா, கர்நாடகா, ஒடிசா, பஞ்சாப் போன்ற மாநிலங்களை சார்ந்த பெரிய கட்சி தலைவர்கள்லாம் அதில் கலந்து கொண்டு அவருடைய கருத்தை பகிர்ந்தார்கள். இதில் முதல் முன்னெடுப்பாக நம்முடைய கழக தலைவர் எடுப்பதற்கு எல்லாருடைய ஆதரவையும் தெரிவித்தாங்க, அவருடைய பாராட்டை தெரிவித்தார்கள். தொடர்ச்சியாக நாம் எல்லாம் பாராளுமன்றத்தில் ஒருங்கிணைந்து செயல்பட வேண்டும். தொடர்ச்சியாக இது நம்முடைய மாநிலத்தின் உரிமைகளை பாதிக்காதபடி நாம் பார்த்து கொள்ள வேண்டும். நம்முடைய ஒன்றிய பாஜக அரசை வலியுறுத்த வேண்டும் என்றெல்லாம் அன்று முடிவு செய்யப்பட்டது. அதன்படி நம்முடைய பாராளுமன்ற உறுப்பினர் அத்துணை பேரும் பாராளுமன்றத்தில் குரல் கொடுத்தாங்க. ஆனால் எந்த பதிலும் சொல்லலை. ஒரு சரியான பாராளுமன்ற உறுப்பினர் பேசக்கூட விடலை, அவங்களுக்கு எந்த பதிலும் சொல்லலை.
ஆனால் என்றைக்கோ ஒரு அமித்ஷா அவர்கள் ஒரு கூட்டத்தில் பேசி அந்த பேச்சை மட்டும் ஏற்கனவே சொல்லியாச்சுன்ற மாதிரி சப்பக்கட்டு கட்டுறாங்க. ஆனால் உறுதிமொழியை தரலை. இந்த மாதிரி நீங்கள் எதிர்பார்க்குற மாதிரி எதுவும் நடக்கலை, இதுதான் உண்மை, இப்படி இப்படி செய்ய போகிறோன்ற அந்த உறுதியை இதுவரைக்கும் ஒன்றிய பாஜக அரசு தரலை. ஆகவே தொடர் முயற்சியாக நம்முடைய இது வந்து எல்லா மாநிலங்களுக்கும் அவர்களுடைய மக்களிடமும் இதை எடுத்து செல்ல வேண்டும் என்று கூறப்பட்டுள்ளது. அதன்படி நம்முடைய தமிழகத்தை சார்ந்த நம்முடைய தமிழக மக்கள் அத்தனை பேருமே நீங்கள் இது வந்து நம்முடைய சேர்ந்து போராட வேண்டும். ஏனென்றால் நம்முடைய பிரதிநிதித்துவம் பாதிக்கப்படுது, நம்முடைய உரிமை பாதிக்கப்படுது, நம்ம குரலற்றவர்களாக ஆகிவிடுவோம். நமக்கு வந்து தொகுதி குறையுதுன்னா இப்போவே வந்து ஒவ்வொரு கோரிக்கை, மக்களுடைய கோரிக்கை நிலைநாட்டுவதிலும் சரி, பாராளுமன்றத்தில் குரல் கொடுப்பதிலும் இப்போவே கண்டும் காணாமல் இருக்கிறது ஒரு ஒன்றிய அரசு, பாஜக அரசு. அவ இன்னும் நம்மளுடைய தொகுதி எண்ணிக்கை குறையப்படுமானால் நம்முடைய கோரிக்கைகளை, மக்களுடைய நலன்களை, நம்முடைய கொள்கைகளை எடுத்துரைப்பதில் பெரிய சவாலாகிவிடும். நம்முடைய இது தமிழ்நாட்டுக்கே பெரிய சவாலாகிவிடும். அதனால் இது மிக முக்கியமானது என்பதை மீண்டும் எல்லாருக்கும் நம்ம வந்து எடுத்துக்கூற விரும்புகிறோம். அது நம்முடைய தலைவர் அவர்கள் வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த இந்த ஒரு முன்னெடுப்பை எடுத்தது மூலம் தொடர்ச்சியாக இதை எல்லார் மக்களிடமும் போய் சேர வேண்டும் என்று தொடர்ச்சியாக நம்ம மக்களுடைய ஆதரவு கேட்கிறோம். எல்லாரும் நம்முடைய தமிழக முதலமைச்சர் எடுத்ததுக்கு நீங்கள் ஆதரவு தந்திட வேண்டும் என்றும் நான் அன்போடு கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன். அதே போல் பார்த்தீங்கன்னா அவர் மத்திய அமைச்சர் அவர்கள் நம்மளை நாகரிகமற்றவர்னு சொல்கிறாங்க. அப்போ நம்மளை எந்த ஒரு இழிவான நோக்கில் பார்க்குறாங்கன்னு நமக்கு தெரியுது. அவர் நாகரிகமற்றவர்கள் சொல்லுவதன் மூலம் நம்மளை எவ்வளோ இழிவாக பார்க்குறாங்கன்னு சொல்கிறது தெரியுது. அதனால் நிச்சயமாக இது நம்முடைய உரிமை நிலைநாட்டப்பட வேண்டிய கட்டாயம் அந்த நிலையில் இருக்கும். ஒன்று, நியாயமான பழைய மாதிரியே அந்த நியாயமான ஒரு தொகுதி மறையற வேண்டும், மறுவரையற வேண்டும். இல்லைன்னா நீங்கள் இதே போல் இருக்கிற மாதிரியே தொடர்ச்சியாக்க வேண்டும். இல்லை ஒட்டு மொத்தமாக சமமான ஒரு நிதியை ஒரு பகிர்வு தர வேண்டும், ஒரு பிரதிநிதித்துவம் தர வேண்டும் என்பதை முதல்ல நம்முடைய கழகத் தலைவருடைய அந்த கோரிக்கையை நான் தமிழ்நாட்டு மக்களுக்கு எடுத்துக்கூற விரும்புகிறேன். ஆகவே மக்கள் அத்தனை பேரும் நம்ம எல்லாரும் இதில் ஒருங்கிணைந்து செயல்படணும், ஒன்றிணைந்து செயல்படணும். மக்களுக்கு இந்த செய்திகளை நீங்கள் எல்லாம் செய்தியாளர்களும் சரி, ஊடகத்தினரெல்லாம் இந்த செய்தியை எடுத்துக்கூற வேண்டும் என்று, எடுத்து செல்ல வேண்டும் என்று நான் அன்போடு கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன். அடுத்தது நிதி பகிர்வு. நிதி பகிர்வும் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய அதிக நம்ம இந்த ஜிஎஸ்டிபியில் வந்து உற்பத்தி அளவில் வந்து உள்நாட்டு உற்பத்தியில் 36% தமிழ்நாட்டினுடைய பங்கு. ஆனால் நமக்கு நிதி பகிர்வாக திருப்பி தர்றது 27% தான். அதே நேரம் வட மாநிலங்கள் அவங்க ஜிஎஸ்டிஎஃப்ல 20% அவங்களுடைய உற்பத்தி அந்த பங்காக இருக்கிறது 20%. ஆனால் அந்த வட மாநிலங்களுக்கு திருப்பி தருவது 42.5% திருப்பி தரப்படுகிறது. அதிலும் நமக்கு அநீதி இழைக்கப்படுகிறது. அதுபோல் நம்முடைய வடநாட்டில் உள்ளவங்களாம் ஒரு மொழி தான் பேசுகிறாங்க. ஆனால் தமிழகத்தில் மட்டும் மும்மொழி பேசணும்னு சொல்லிட்டு கட்டாயப்படுத்தப்படுகிறோம். அதற்காக நம்முடைய கல்விக்குரிய நிதி 2134 கோடி ரூபாய் இன்ன வரைக்கும் வழங்கலை. அதே போல் 100 நாள் வேலை திட்டம், அது உழைத்த மக்களுக்குரிய ஊதியத்தை கொடுக்க மாட்டேங்கிறாங்க. 3 மாதமாக சம்பளம் தரல. 100 நாள் வேலை திட்டத்தில் 3 மாதமாக சம்பளம் தரல.
அதற்கு தொடர்ச்சியாக இடைஞ்சல்கள், ஐக்கிய முற்போக்கு கூட்டணியினால் உருவாக்கப்பட்ட அந்த திட்டம், அதில் வந்து நம்முடைய ஏழை எளிய மக்களுக்கு தான் அதில் பயனடைகிறாங்க. கிட்டத்தட்ட 75% பெண்கள் தான் அதில் பயனடைகிறாங்க. குறிப்பாக 50 வயதுக்கு மேற்பட்ட பெண்கள். அதை வைத்து தான் இந்த 100 நாள் வேலை வைத்து அவங்களுடைய வாழ்வாதாரமே இருக்கிறது. 100 நாளை உயர்த்தி கொடுங்கன்ற ஒரு கோரிக்கையை வச்சுட்டு இருந்த இடத்துல இன்றைக்கி வந்து நேரடியாக தான் சம்பளம் கொடுப்போம் நாங்கள். அதுக்கும் ஒத்துக்கிடுச்சு தமிழ்நாடு அரசு. எல்லாருடைய வங்கி கணக்கும் வாங்கி கொடுத்தாங்க, நேரடியாக தான் சம்பளம் போடுது. அதுலேயும் அந்த மக்கள் எவ்வளோ சிரமப்படுறாங்கன்னா, சம்பளம் வந்துட்டா வரலையான்றதை தெரியப்படுத்துறதில்லை, எந்த மெசேஜும் போடுறதில்ல. வங்கியில் போய் அவங்க போய் அக்கௌண்ட்டை பார்த்தா தான் வரவு வைக்கப்பட்டிருக்கா, அமௌண்ட் வந்திருக்கா என்னன்றதையும் அவங்களால தெரிஞ்சுக்கிட முடியுது. ஆகவே அதுலேயும் அவங்க கஷ்டப்படுறாங்க. ஒரு கிராமத்திலேருந்து வங்கிக்கு எல்லாரும் படையெடுத்து போய் பார்க்குறதுன்ற எவ்வளோ சிரமன்றதை அறியாத, அதை புரிந்து கொள்ளாத, அதை கண்டு கொள்ளாத ஒரு ஒன்றிய பாஜக அரசாக இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா 3 மாதம் சம்பளம் வரல. இப்போ 4034 கோடி ரூபா நமக்கு சம்பளம் மக்களுக்கு வழங்கப்பட வேண்டியது வழங்கலை. ஆனால் நம்ம எல்லாம் முறையாக செஞ்சுருக்கோம். அவருடைய அந்த வழிகாட்டின்படி சரியாக நிறைவேற்றப்படுகிற மாநிலம்னா அதில் தமிழ்நாடு ஒன்று. ஆகவே இந்த நிதி வந்து நம்முடைய மக்களுக்காக, ஏழை எளிய மக்களுக்காக அந்த ஊதியத்தை ஒன்றிய பாஜக அரசு வழங்கிட வேண்டும் என்று நாங்கள் வலியுறுத்துகிறோம். அதே போல் பார்த்திங்கன்னா தொடர்ச்சியாக இப்படி நம்முடைய தமிழ்நாட்டை வஞ்சித்து வருகிறது ஒன்றிய பாஜக அரசு. நம்மளுடைய கோரிக்கைகளை கேட்காததாக, காதிருந்தும் கேட்காததாக, இல்லை புரியாததாக இருக்கிறாங்க. அவங்க எடுத்த கொள்கையை நிறைவேற்றிவிட வேண்டும் என்பதற்காக ஏதாவது சாக்கு போக்கு சொல்லி போய்கொண்டிருக்கிறது இந்த ஒன்றிய பாஜக அரசு. அதனால் நிச்சயமாக இதில் மக்களுடைய ஒரு இயக்கமாக இது மாற வேண்டும், மக்களுடைய ஈடுபாடு வேண்டும். நம்முடைய கழகத் தலைவர், எங்களுடைய கழகத் தலைவர் தளபதியார் அவர்கள் தமிழ்நாட்டு மக்களுக்காக, தமிழ் மொழி வளர்ச்சிக்காக, தமிழ்நாட்டு வளர்ச்சிக்காக தொடர்ச்சியாக முத்தமிழறிஞர் கலைஞர் வழியிலே நல்லாட்சி புரிந்து வருகிறார். அவருடைய அந்த நல்லாட்சிக்கு பங்கு விளைக்கும் வண்ணமாகவும் இல்லாதும் பொல்லாதும் சொல்லிக்கொண்டு வாய்க்கு வந்த புகாரெல்லாம் எங்களுடைய தலைவரையும் கூறிக்கொண்டிருக்கிறார்கள். அவை ஒன்றிய பாஜக அரசு எங்களுக்கு சட்டப்படி நியாயப்படி நீதியை நீங்கள் நிலைநாட்டிட வேண்டும். நியாயமான ஒரு தொகுதி மறுவரையறையை தமிழ்நாட்டு உள்ளிட்ட 7 மாநிலங்களுக்கும் தந்திட வேண்டும் என்று நான் வலியுறுத்தி கூற விரும்புகிறேன்.
ஏற்கனவே ஆள் அட்லீஸ்ட் கூட்டத்துக்கு வந்திருக்காங்க. பிற மாநிலங்கள் அந்த அளவுக்கு முன்னெடுப்பு எடுக்கல.
இல்லை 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 எல்லாருமே எடுக்கணும்னு தான் அன்னைக்கு போட்ட உத்தரவு வந்து 7 மாநிலங்கள் நமக்கு இந்த மக்கள் தொகை கணக்கெடுப்பில் மக்கள் தொகை கணக்கெடுப்பின் மூலம் மறுவரை செய்யப்படும் போது பாதிக்கப்படும் மாநிலங்கள் 7 மாநிலங்கள். ஒடிசா, பஞ்சாப், கேரளா, கர்நாடகா, வெஸ்ட் பெங்காலு, தெலுங்கானா போன்ற மாநிலங்கள் அதில் வந்து பாதிக்கப்படுது. அவங்க எல்லாம் இதில் உறுதியாக இருக்கிறாங்க. எடுக்கிற முன்னெடுப்புக்கு நம்முடைய முதலமைச்சர் தளபதியார் எடுக்கிற முன்னெடுப்புக்கு ஆதரவாகவும் ஒத்துழைப்பாகவும் இருப்போம் என்பதுதான் அவங்களுடைய நம்முடைய ஒரு கூட்டிய கூட்டத்தில் எடுக்கப்பட்ட முடிவு. அதனால் அது மக்களிடம் கொண்டு செல்ல வேண்டும். பாராளுமன்றத்தில் எல்லாரும் ஒருங்கிணைஞ்சு செயல்படுற முடிவு அதுபடி தான் தொடர்ச்சியாக செயல்படுகிறது. ஏன்னா
இதை வந்து மக்களுக்கு விளக்கக்கூடிய வகையில் வேற எதுவும் போராட்டங்கள் அந்த மாதிரி?
கண்டிப்பாக செஞ்சுக்கிட்டு தானே இருக்கிறோம். நம்மளுடைய எல்லா முதலமைச்சரை முன்னெடுப்புப்படி எல்லா இடமே நம்ம வந்து ஒரு உறுதி ஒன்று வாசிக்க சொன்னார். தெருமுனை பிரச்சாரம் போட்டு எல்லா இடம் மக்களுக்கு எங்களுடைய கழக செயல் வீரர்களுக்கு எல்லாருக்கும் புரிய வச்சுருக்கிறோம். எல்லா கூட்டங்களையும் அதை எடுக்கிறோம். தமிழ்நாடு தொடர்ந்து போராடும், தமிழ்நாடு வெல்லுன்ற அந்த ஒரு எங்களுடைய முதலமைச்சருடைய முன்னெடுப்பை எல்லாத்துக்கும் எடுத்து சொல்கிறோம். இதில் நீதியே, இதில் உள்ள நியாயத்தையும் எடுத்து சொல்கிறோம். உதாரணத்துக்கு 1971 மக்கள் தொகை வளர்ச்சி பார்த்திங்கன்னா தமிழ்நாடு உள்ளிட்ட அந்த 7 மாநிலங்களில் தமிழ்நாடு வந்து 23.41%, வட மாநிலங்களில் 24.39% இருந்தது. ஏறக்குறைய ஒரு சமநிலை. அதே நேரம் இப்போது உள்ள கணக்கெடுப்பு படி பார்த்தீங்கன்னா அதில் பெரும் வேறுபாடு வந்திருக்கு. தமிழ்நாட்டில் 12.51% இப்போது நமக்கு மக்கள் தொகை வளர்ச்சி இருக்குது. ஆனால் வட மாநிலத்தில் 21.83%. அப்போ எவ்வளோ வேறுபாடுன்னு பார்க்க 2 மடங்கு அந்த வந்து வளர்ச்சின்றது வட மாநிலத்தில் இருக்குது. அதனால தான் இதை வந்து நம்முடைய வலியுறுத்துகிறோம். அதனால் இப்பொழுது எல்லாரும் புரிஞ்சு கொண்டாங்க, நம்முடைய முதலமைச்சர் எடுத்திருக்கிற முதன் முதலில் எடுத்த அந்த முன்னெடுப்பு என்பது சரியானது. இது சரியான நேரத்தில் எடுக்கப்பட்டிருக்கு. ஆனால் ஒன்றிய பாஜக அரசினுடைய அமைச்சர்கள் அமைதியாக இருக்கிறாங்க. இது வரைக்கும் ஒரு தெளிவான ஒரு விளக்கத்தை சொல்லி எதையும் நமக்கு உறுதியான ஒரு விளக்கத்தை தரல, அமைதி காக்கிறார்கள். அதிலே நமக்கு வந்து இன்னும் சந்தேகம் வலுக்கிறது. ஆகவே நம்முடைய உரிமையை கேட்டு பெற வேண்டும், வலியுறுத்தி பெற வேண்டும் என்பதில் நம்முடைய திராவிட முன்னேற்ற கழக தலைவர் அவர்கள், அவரோடு உள்ள அத்துணை கட்சி தலைவர்களும் உறுதியாக இருக்கிறார்கள்.
தமிழகத்தை பொறுத்த மட்டும் எல்லாமே திராவிட மாடல் ஆட்சி அப்படிங்கிற மாதிரி பெருமையாக சொல்லிட்டு வர்றீங்க. ஆனால் திருவண்ணாமலை மாவட்டத்தில் சத்துணவுல ஒரு முட்டை கட்ட பையனுக்கு ஒரு சம்பவம் வந்து ஒரு சம்பவம் சம்பவம் நடந்திருக்கு. அது உங்க பிள்ளைங்க தான் பாடம் இருக்கு. இதை பற்றி உங்க கருத்து?
இல்லை, அது அந்த சமையலரும் சமையல் உதவியாளரும், சமையலர் லட்சுமி, சமையல் உதவியாளர் முனியம்மான்றவங்க அன்னைக்கு அந்த சிறுவன் 5ஆம் வகுப்பு மாணவன் ஜோதீஸ்வரன்ற வந்து முட்டை கேட்டிருக்காரு. அது முட்டை இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. அதில் அந்த பையன் என்ன சொன்னாரோ தெரியல, வந்து அந்த தொடப்பக்கட்டத்தால் தொடப்பத்தால் விளக்குமாறு நம்ம சொல்லுவோம், அதனால் அடித்த அந்த காட்சி வீடியோவில் பார்த்தோம். உடனடியாக அது நமக்கு தெரியப்படுத்தின உடனே வந்து 3ஆம் தேதி, அதாவது இன்னைக்கு 5ஆம் தேதி முந்தின நாளே வந்து அவர்கள் இருவரையும் நம்ம சஸ்பெண்ட் பண்ணிட்டோம். அந்த சமையலை சஸ்பெண்ட் பண்ணிட்டோம். மட்டுமல்லாமல் நேற்று மாலை வந்து 2 பேர் மேலேயும் இளஞ்சிறார் அந்த வழக்குப்படி ஜூனியர் ஜஸ்டிஸ் அந்த ஆக்ட் படி அவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளார்கள். ஏன்னா சிறார் மீது ஏற்பட்ட அந்த வன்கொடுமையினால் அவங்கள கைது செய்யப்பட்டு இருக்குது. அதனால் நிச்சயமாக திராவிட மாடல் அரசு, திராவிட மாடல் எங்களுடைய தலைவர் அவர்கள் ஒரு காலம் குழந்தைகளுக்கு எதிரான வன்முறைக்கு இந்த அரசு சகிக்காது. எங்களுடைய தலைவர் உடனடியாக நடவடிக்கை எடுப்பார். அது உடனே நடவடிக்கை எடுத்தாச்சு.
இது சம்பந்தமா ஃபர்தராக நம்ம எதுவும் சர்க்குலர் கொடுத்துருக்கோமா இந்த சம்பவம்.
எல்லா இடமுமே சர்க்குலர் இருக்குங்க. சமூக தணிக்கைன்றது நடைபெறுகிறது. ஆசிரியரை சாப்பிட்டு அந்த ருசியானது எப்படி இருக்குது, பிள்ளைங்களுக்கு ருசியான சாப்பாடு வழங்கப்படுதான்றது ஒரு ஆசிரியர் டெய்லி போய் சாப்பிடணுன்றது வச்சுருக்குறோம். அதே போல் நம்முடைய பிடிஓ வந்து ரொட்டீனாக அந்த கண்காணிப்புன்றது பண்ணணும்னு சொல்லியிருக்கோம். மாவட்ட ஆட்சித்தலைவருடைய நேர்முக உதவியாளர் போகிறாரு. எல்லாத்துக்குமே டைரி கொடுத்து போகணுன்றதெல்லாம் வச்சுருக்கிறோம். இது அங்கே ஒரு நிகழ்வு நடந்தது. அது பெரிய ஒரு கண்டிக்கத்தக்க ஒரு செயல் தான் நடந்துச்சு. அதுக்கு நடவடிக்கை உடனடியாக முதலமைச்சர் எடுத்துட்டாங்க. ஓகேங்க, நன்றிங்க, நன்றி.